சில துர்ச்செய்திகளை கேட்ட உடனே முதல்ல கலங்குறது எது தெரியுமா? ஆவி. நமக்குள்ள இருக்கிற ஆவி, சிந்த உணர்வு கலங்கும். உணர்ச்சியில ஒரு கலக்கம் உண்டாதான் ஆவி. அல்லேலூயா. ஒரு பேட் நியூஸ், அது தூரத்திலிருந்து வரலாம், பக்கத்திலிருந்து வரலாம். உடனே நம்முடைய ஆவி என்ன பண்ணும்? கலங்கும். இன்னைக்குரிய செய்திகளை கேட்டா நமக்கு கலக்கம் உண்டாகிறது. நம்ம ஆவியில ஒரு கலக்கம் உண்டாகுது. அல்லேலூயா. இயேசு கலங்கினார். இயேசு லாசர் மரித்ததை கண்டு கலங்கல, அவர்கள் அழுகிறதை கண்டு கலங்கினார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லிட்டா மரித்தவர்களுக்காக நீங்கள் அழ வேண்டாம். ஆனா எதுக்காக நம்ம கலங்குகிறோம்? பக்கத்துல உட்கார்ந்து நின்னுட்டு புலம்புற புலம்பல கண்டு கலங்குகிறோம். அல்லேலூயா. சடிதியில வருகிற சில ஆபத்துகளை கண்டு சில கலக்கம் உண்டாகிறது. ஆவியிலே இயேசு கலங்கினார். இரண்டாவது, தமக்குள் கலங்கினார். எப்படி கலங்கினாரா? மாமிசத்துல கலங்கினார். தமக்குள் மாமிசத்துல கலங்கினார். அப்பொழுது இயேசு மறுபடியும் தமக்குள் கலங்கி கல்லறையினிடத்துக்கு வந்தார். தமக்கு மாமிசத்துல கலக்கம், ஆவியில கலங்கி. இப்ப ஆவி எங்கோட்டு செயல்படுகிறது? மாமிசத்தை ரியாக்ட் பண்ணுது. அல்லேலூயா. மாமிசத்துல தமக்குள் தம்ல கலங்கினார் அவர். இது வரும் நமக்கு அடிக்கடி. ஆமா, சும்மா இருந்தாலே வரும். ஒன்னும் செய்யாம நீங்க சும்மா இருந்து பாருங்க, உங்களுக்குள்ள என்ன வரும்? இந்த கலங்கம் வரும். அல்லேலூயா. வாழ்க்கையை நினைச்சாலே சில நேரம் கலக்கம் உண்டாகும். ஆமே, நல்ல கலக்கம் உண்டாகும். அது அந்த கலக்கம் எதுல கொண்டு போகும் தெரியுமா? பயத்துல கொண்டு போகும். சில நேரம் அப்படியே பயப்படுவோம். அதான் ஆபத்து. கலக்கம் பயத்துல கொண்டு போகும். இயேசு கலங்கினது உண்மைதான். தமக்குள் கலங்கி கல்லறையத்துக்கு வந்தார். அது ஒரு குகையா இருந்தது, அதன் மேல் ஒரு கல். இவர் எதனால கலங்கினார்? லாசருவை கண்டு கலங்கினாரா? இல்ல இல்ல இல்ல, அந்த அவர் கலக்கல்ல. மனுஷனுடைய கலக்கத்தை, அங்க இருக்கிற மரியாளின் கலக்கத்தை, மார்த்தாளின் கலக்கத்தை, ஜனங்களின் கலக்கத்தை தமக்குள் ஏற்றுக்கொண்டார். அதனால அவர் கலங்கினார். அல்லேலூயா. அவர் கலங்கக்கூடியவர் அல்ல, அவர் சர்வ சிருஷ்டிகர். அவருடைய கலக்கத்தை தாம் ஏற்றுக்கொண்டார். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, அழுகிறவர்களுடைய என்ன, நீங்க என்ன பண்ணணும்? அழுங்கள். அவங்களுடைய கலக்கத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளணும், அவங்களுடைய பாரத்தை ஏற்றுக்கொள்ளணும், அவங்க துக்கத்தை நம்ம சுமக்கணும்.
துக்கமா இருக்கக்கூடாது, சுமக்கணும். அதை அப்படியே ஆண்டவர்கிட்ட சொல்லி விட்டு விடணும். அல்லேலூயா. இயேசு தமக்குள் கலங்கினார். அடுத்தது இயேசு ஆத்மாவில் கலங்கினார். யோவான் சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை வாசிங்க. இப்பொழுது என் ஆத்துமா கலங்குகிறது, ஆத்மாவில் கலங்குகிறார். நான் என்ன சொல்லுவேன்? பிதாவே, இந்த வேளையில் நின்று என்னை ரட்சியும் என்று சொல்வேனோ? ஆகிலும் இதற்காகவே இந்த வேளைக்குள் வந்தேன். ஆத்மாவில் கலங்கினார். ஏன் ஆத்மாவில் கலங்கினார்? பாவம் ஆத்மாவுக்குள்ள போக போகுது. எந்த பாவம்? மனுஷனுடைய பாவம் இயேசு ஏற்றுக்கொள்ள போகிறார். இந்த பரிசுத்தமான ஆத்மா இப்போ ஆமென் பாவத்தை நிறைய போகிறது. அல்லேலூயா. அவர் தன்னை அடிப்பதற்கு கலங்கல, அவர் பலனுடையவர். ஆனா மனுஷனுடைய அக்கிரமத்தையும் மனிதனுடைய பாவத்தையும் மனிதனுடைய எல்லா விதமான சூழ்நிலை இவர் ஏற்றுக்கொள்ள போகிறார். இப்போ பரிசுத்தமாய் சுத்தமாய் இருக்கிற தன்னுடைய வாழ்க்கை அழுக்காய் மாறப்போகுது. அந்த அழுக்கை கண்டு பிதா விலகி போக போகிறார். என் ஆத்துமாவுக்குள்ள இருக்கிற பிதா வெளியேற போகிறார். என்னோடு பேச வேண்டிய பிதா இனி பேசாமல் தம்முடைய முகத்தை மறைக்க போகிறார். அதை நினைத்து அவர் ஆத்துமாவிலே கலங்கினார். அல்லேலூயா. இவைகளெல்லாம் இயேசு கலங்கினது அவருக்காக அல்ல, உங்களுக்காகவும் எனக்காகவும், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷனுக்காகவும். நாம் கலங்க வேண்டியதை, நாம் கலங்கி வாழ வேண்டிய நாட்களை அவர் ஏற்றுக்கொண்டார். அல்லேலூயா. அதனாலதான் நம்மை பார்த்து சொல்கிறார், நீங்கள் கலங்காதிருங்கள். அடுத்தது சிநேகிதத்துக்காக கலங்கினார். சிநேகத்துக்காக கலங்கினார். வாசிங்க யோவான் சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 21 வசனத்தை வாசிங்க. இயேசு இவைகளை சொன்ன பின்பு ஆவியிலே கலங்கி, உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் என்று மெய்யாகவே மெய்யாக உங்களுக்கு சொல்லுகிறேன். சிநேகத்தில் கலங்கினார். இந்த சிநேகம் எதுக்குள் அடங்கி இருக்கிறது? அப்படி ஆவிக்குள் அடங்கி இருக்கிறது. உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான், நான் சிநேகித்த சிநேகிதன் என்னை காட்டி கொடுப்பான், நாம் நேசித்த சிநேகிதன் என்னை காட்டி கொடுப்பான் என்று சிநேகத்துக்காக கலங்கினார். அல்லேலூயா. இப்போ நம்முடைய வாழ்க்கையில கூட நம்முடைய குடும்பத்திலோ இல்ல நண்பர்கள் ஒருவர் நமக்கு எதிராக வரும் பொழுது நிச்சயம் நமக்கு அந்த கலக்கம் உண்டாகும். அல்லேலூயா. நமக்கு எதிராக வரும் பொழுது கலக்கம் உண்டாகும், கலங்குவோம்.
பயம் உண்டாகும், கோபம் வரும். அது இயேசு ஏற்றுக்கொண்டார். சொல்லுங்க அல்லேலூயா. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, கடைசி காலத்தில் உங்கள் வீட்டார் உங்களை காட்டி கொடுப்பார்கள், உங்கள் நண்பர்கள் உங்களை காட்டி கொடுப்பார்கள். கடைசி காலத்தில் நடக்க வேண்டியது நிறைவேற போகிறது. அதனால ஆண்டவர் முன்கூட்டியே நம்மை எச்சரித்து சொல்லுகிறார், நம்மை ஆயத்தப்படுத்தி சொல்லுகிறார், நம்மை உருவாக்கும் விதமாக சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. அல்லேலூயா. இது ஏதோ நடக்க போகுது பின்னாடி. எப்பவுமே ஆண்டவர் பின்னாடி நடக்க போகிறதை எச்சரிக்கும் விதமாக, ஆயத்தப்படும் விதமாக முன்னாடி நமக்கு காட்டுகிறவர். சொல்லுங்க அல்லேலூயா. சொப்பத்தின் மூலமாய் காட்டுவார், வார்த்தையின் மூலமாய் காட்டுவார், ஒரு இண்டிகேட் பண்ணுவார். இப்ப இன்றைக்கு நமக்கு வார்த்தையின் மூலமாய் காட்டுகிறார். ஏனென்றால் வார்த்தையே சொல்லுகிறது, கடைசி காலத்தில் கொடியவைகள் நடக்கும், கொடிய பஞ்சம் உண்டாகும், கொடிய வியாதிகள் உண்டாகும், கொடியவர்கள் எழும்புவார்கள், கொலை செய்வார்கள், காட்டி கொடுப்பார்கள், இவைகள் எல்லாம் நடக்கும். ஆனாலும் உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. அல்லேலூயா.